நம்ம உடம்புல எப்படி பல உறுப்புகள் இருந்தாலும் அதோட பணிகளை கருத்துல வச்சு சில உறுப்புகளை மட்டும்தான் ராஜ உறுப்புகள்னு சொல்றோமோ, அதே மாதிரிதான் கனிகள்ல பல கனிகள் இருந்தாலும் அதோட மேன்மை கருதி ரெண்டே ரெண்டு கனிகளை தான் ராஜ கனிகள்னு சொல்றோம். அந்த ரெண்டுல ஒன்ன பத்தி பார்க்கலாம். நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் அரிநெல்லி, காட்டு நெல்லின்னு ரெண்டு ரகம் இருக்கு. இந்த அரிநெல்லிங்கிறது காலப்போக்குல அரை நெல்லியாவும், இந்த ரெண்டாவது ரகமான காட்டு நெல்லி அல்லது மலை நெல்லிங்கிறது முழு நெல்லியாவும் பேச்சு வழக்குல மாறுச்சு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அந்த ரெண்டாவது ரகமான மலை நெல்லிய பத்தி தான். Welcome to Thendral Home Care Products fruits வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெல்லிக்கனி. இத ஃப்ரூட்ஸ் வெர்ஷன்லயும் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் வெர்ஷன்லயும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டுக்கு உண்டான குணாதிசயமும் இதுல இருக்கு. காயகல்ப மூலிகையான திரிபலா சூர்ணத்துல சேர்க்கப்படுற மூன்று மூலிகை பொருட்கள்ல முதல் மூலிகையே இந்த நெல்லிக்காய் தான். இந்தியன் கூஸ்பெரி, ஆம்லான்னு அழைக்கப்படுற இந்த நெல்லிக்காயில நீர்ச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, vitamin A, vitamin B, B five, B six, vitamin C, phosphorus, potassium, chromium, copper, manganese, thiamine, riboflavin, niacin இப்படின்னு அளவுக்கு அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஆயுர்வேத மருத்துவ முறைகள்ல அதிகமா பயன்படுத்துற இந்த நெல்லிக்காயை பத்தி பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே மருத்துவ ரிஷிகளான சரகரும் சுஷ்ருதரும் தங்களோட நூல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறது மட்டும் இல்லாம தங்களோட மருந்துகள்லையும் பயன்படுத்தியிருக்காங்க. நம்மளோட முன்னோர்கள் நெல்லிக்காயை பத்தி சொல்றப்ப தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா மரணத்தையே தள்ளி போடலாம் வாங்க. இந்த நெல்லிக்காயை பத்தி நம்மளோட பாட புத்தகங்கள்ல சின்ன வயசுல அதியமான் கதை படிச்சிருப்போம். அதுல அதியமான் ராஜாக்கு ஒரு அதிசய நெல்லிக்கனி கிடைக்கும். ராஜா அதை தான் உண்ணாம அவ்வை பாட்டியை தேடி கொண்டு போய் கொடுப்பாரு. இத நான் சாப்பிட்டா அதோட பலன் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனா தமிழையே உயிர் மூச்சா வளர்க்கிற நீங்க சாப்பிட்டா இந்த தமிழும் வளரும், இந்த நாடும் வளரும்னு பெருமிதத்தோட கொடுத்ததா படிச்சிருப்போம். ஒரே ஒரு நெல்லிக்காய் தானே கொடுத்தாரு, அதுக்கு இதுக்கு கொடைவள்ளல்ங்கிற லிஸ்ட்ல இவங்க பேரையும் சேர்த்தாங்கன்னு அந்த குழந்தை பருவத்துல உங்களை மாதிரியே எனக்கும் தோணி இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த நெல்லிக்காயை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த நிகழ்வுக்கான ஆழம் என்னங்கிறதே புரிஞ்சிச்சு. இன்னைக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பார்க்க போறப்ப அவங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஆப்பிள் வாங்கிட்டு போவோம். இப்ப உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்றேன். நாம எடுத்துக்கக்கூடிய ஒரு நெல்லிக்காயில கிட்டத்தட்ட மூன்று ஆப்பிள்களுக்கு நிகரான சத்துக்கள் இருக்குதான். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்ன உடனே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்ற முதல் விஷயம் விட்டமின் சி தான். அந்த விட்டமின் சி எதுலலாம் இருக்குன்னா திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை, பைனாப்பிள், தக்காளி, வாழைப்பழம், கொய்யால. இதுல நாட்டு கொய்யால விட்டமின் சி அதிகமா இருக்குங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் நூறு கிராம் கொய்யால கிட்டத்தட்ட இருநூறு மில்லிகிராம் விட்டமின் சி தான் இருக்கு. ஆனா இந்த நெல்லிக்காயில நூறு கிராம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுநூறு மில்லிகிராம், அதாவது அறுபது பர்சன்டேஜ் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு.
அதே மாதிரி நீர்ச்சத்தும் இதுல எண்பது சதவீதம் இருக்கிறதால நம்ம உடம்போட நீர்ச்சத்தை பேலன்ஸ் பண்ணி உடம்புக்கும் கண்களுக்கும் குளிர்ச்சியை கொடுத்து பித்த நோய்கள் வராம தடுக்குது. வளர்சிதை மாற்றம் உடல்ல நிகழ்றப்ப ஒவ்வொரு செல்லுல இருந்தும் கழிவுகள் வெளியேறும். அப்படி வெளியேறக்கூடிய இந்த கழிவுகள் முழுமையா வெளியேறாட்டி உடல்ல வீக்கங்கள் ஏற்படுறதுல தொடங்கி புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. நெல்லிக்காயில பாலிஃபினால், பிளேவனாய்ட்ஸ், டானின் மாதிரியான அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதாலையும் மெட்டபாலிசத்தை ஊக்குவிக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கிறதாலையும் மேல சொன்ன இந்த பிரச்சனைகளை எல்லாம் வரவிடாது. இதுல வளமான கால்சியம் இருக்கிறதால அது போனோட டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. ரத்த சிகப்பணுக்களோட எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணி அனிமியா வராம தடுக்குது. நம்ம உடம்புக்குள்ள உணவு மூலமா போற கொழுப்பு சத்துல தேவையான அளவு ஈர்க்கப்பட்டு மீதமுள்ளவை ரத்த நாளங்கள்ல படிஞ்சிரும். இப்படி ரத்த நாளங்கள்ல படிகிற கெட்ட கொழுப்பை கரைச்சி ரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது இந்த நெல்லிக்காய். மேலும் குறிப்பா ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமாக்குது. வேற என்ன, ரத்த சுத்தம்னாலே மொத்தமும் சுத்தம் தானுங்க. உடல் சோர்வா இருக்கிறவங்க, இதய மூளை பலகீனமா இருக்கிறவங்க டெய்லி உணவு இடைவேளையில இந்த நெல்லிக்காய ஜூஸா எடுத்துக்கலாம். சளி, இருமல், ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராம ப்ரிவென்ட் பண்ணும். சில பேர் நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும்பாங்க. ஆனா ஆக்சுவலா இது உள்ளுக்குள்ள இருக்கிற சளியத்தான் வெளியேத்துமே தவிர சளியை கிரியேட் பண்றது இல்ல. அப்படியே சளி பிடிக்கும்னு ஃபீல் பண்ணா கூட ஒரு அரை பிஞ்ச் மஞ்சத்தூளும் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூளும் கலந்து அந்த நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. அதுவும் சால்யூபிள் ஃபைபர், இன்சால்யூபிள் ஃபைபர்னு ரெண்டுமே இருக்கு. இதுல சால்யூபிள் ஃபைபரோட வேலை என்னன்னா உணவை நம்ம ஜீரண மண்டலத்துல மெதுவா நகர்த்துறது மூலமா வயிறை ஃபுல்ஃபில்லா வச்சுக்கும். அதனால சீக்கிரமோ இல்ல அடிக்கடியோ பசிக்காது. இந்த செகண்ட் ஒன் இன்சால்யூபிள் ஃபைபர் என்ன செய்யும்னா ஜீரணத்தை ஈஸியாக்கி கழிவுகளா குடல்ல தங்க விடாம, அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராம பாத்துக்குது. டெய்லி மார்னிங் நெல்லிக்காய் ஜூஸ் இன்டேக் எடுத்துக்கிறப்ப அல்சர் மற்றும் உடல்ல இன்னர் அண்ட் அவுட்டர்ல ஏற்படக்கூடிய அத்தனை புண்களையும் ஆத்தும். குடல் வாயுவாகற்றும், முகப்பருவை வரவிடாது, பொடுக கட்டுப்படுத்தும். கல்லீரல்ல படிகிற நச்சுக்களை நீக்கி கல்லீரலை ப்ரொடெக்ட் பண்ணுது. வைரஸ் மூலமா பரவுற நோய் தொற்றுகளை கட்டுப்படுத்துது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெகுலரா ஆம்லா ஜூஸ் எடுத்துக்கலாம். முடிய நல்லா பிளாக்கா ஹெல்த்தியா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மோர்ல நெல்லிக்காய் பிளஸ் கருவேப்பிலை கலந்து நெல்லி நீர்மோரா குடிக்கிறப்ப அது கேசத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால வரிகள் மற்றும் சுருக்கங்களை வரவிடாது. விட்டமின் ஏ, கரோட்டின்லாம் நிறைஞ்சிருக்கிறதால கண் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதுவும் குறிப்பா சர்க்கரை நோயோட பாதிப்புனால வரக்கூடிய கண் பிரச்சனைகளுக்கான தீர்வாவே இருக்கு இந்த நெல்லிக்காய். இன்சுலின் உற்பத்தியை சீராக்கி நீரிழிவு நோய் ஏற்படாம ப்ரிவென்ட் பண்ணுது. ஸ்ட்ரோக், அல்சைமர் மாதிரியான பிரச்சனைகளை வராம தடுக்குது. சிறுநீர் பெருக்கியா இருக்கிறதோட பித்தப்பையில கற்கள் உருவாகிறத தடுக்குது. வாந்தியை சரி செய்யும், உடம்ப டீடாக்ஸ் பண்ணும், கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யும்.
உடல்ல ஏற்படக்கூடிய அத்தனை வலிகளையும் ரணங்களையும் போக்கக்கூடியது. இந்த நெல்லிக்காயை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கால் நெல்லிக்காயில இருந்து அரை நெல்லிக்காய் வரைக்கும் கொடுத்துக்கலாம். அதே இது பெரியவங்கன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் கூட எடுத்துக்கலாம். இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த நெல்லிக்காயை ஜூஸாவோ இல்ல நெல்லி நீர்மோராவோ எடுத்துக்கிறத தாண்டி டெய்லி ஒரு நெல்லிக்காய அப்படியே ராவா கடிச்சு மென்னு சாப்பிடுறப்ப அதோட பலன் முழுமையா கிடைக்கும். நெல்லிக்காயை துருவி போட்டு நெல்லிக்காய் சாதமா ட்ரை பண்ணலாம். தேன்ல ஊற போட்டு ஊறினதுக்கு அப்புறம் டெய்லி ஒரு தேன் நெல்லியா எடுத்துக்கிட்டா தேனோட சத்தும் நமக்கு கிடைச்சிரும், அந்த நெல்லிக்காயோட சத்தும் நமக்கு கிடைச்சிரும். சேம் டைம் டேஸ்டும் பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி கருப்பட்டியில பக்குவம் பண்ணி வச்சுக்கிறப்ப அதுக்குன்னு சில மருத்துவ குணங்கள் இருக்கு. இது போக நெல்லிக்காய் தண்ணி உப்பு வத்தல் கலந்து ஊற வச்சு உப்பு நெல்லிக்காயா எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஊறுகாய் போட்டு வச்சா பல நாட்கள் கெட்டு போகாது. சீசன் டைம் நெல்லி முள்ளி, ட்ரை இனிப்பு நெல்லி மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா பல நாட்கள் ஆனாலும் கெடாம இருக்கும். வெயில் காலங்கள்ல நெல்லிக்காயை நல்லா காய வச்சு பவுடர் ஃபார்மேட்ல எடுத்து வச்சுக்கிட்டா தேவைப்படுறப்ப தண்ணி அல்லது வெந்நி கலந்து இன்டேக்கா எடுத்துக்கலாம். இல்ல அந்த பொடியை ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். கடவுளோட படைப்புல என்ன ஒரு ஆச்சரியம் பாத்தீங்கன்னா, ஆறு சுவையில கரிப்பு சுவையை தவிர்த்து மத்த அஞ்சு சுவைகளும் இருக்கிற ஒரே கனி இந்த நெல்லிக்கனி தான். சின்ன பிள்ளையில நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி குடிச்சா அப்படி வாய் இனிச்சு கிடக்கும். இதை ஒரு மேஜிக் ட்ரிக் மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில செஞ்சு காட்டியிருப்போம். இந்த மாதிரியான அனுபவம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சப்போஸ் இந்த நெல்லிக்காய் உங்களுக்கு பவுடராவோ இல்ல நெல்லி வற்றலாவோ இல்ல தேன் நெல்லியாவோ இல்ல நெல்லி முள்ளியாவோ இல்ல ஆம்லா ஜூஸாவோ இல்ல நெல்லிக்காய் பல்பொடியாவோ தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம்கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.